எங்கே பாருங்கள். இந்த வந்து மூலிகை செடி பாருங்கள், எப்படி அருமையாக இருக்குது பாருங்கள். செடி பச்சை பசேல்னு இருக்குங்களா பாருங்கள். கொக்குலாம் மேயுது. நல்லா நல்லா இயற்கையான மூலிகை செடிங்க நிறைய இருக்குது பாருங்கள். நாவார இலை, இந்த நாவார இலை பாருங்கள். இதெல்லாம் வைத்தியத்துக்கு உகந்த இலை. இந்த இலையை பார்த்தோன்னா தெரியும், இதுக்கு காராமணி மாதிரியே இருக்கும், உளுந்து காராமணி மாதிரியே இருக்கும் பாருங்கள். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு பாருங்கள், இயற்கையான மூலிகைலாம் நிறைய இருக்குது, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இதான் நாவார இலை. இது வந்து சளி, இருமல் இந்த இதுக்கெல்லாம் பயன்படும் இலை. அது பார்த்தாவே தெரியும். நிறைய இந்த ரோட்டோரமாக தான் நிறைய இருக்கும் பாருங்கள். ரோட்டு ஓரமாக நிறைய இருக்குங்களா, நிறைய நிறைய இலை இருக்கும் பாருங்கள். இயற்கையான மூலிகை தான் நிறைய இருக்குது. கொக்கு நிறைய இருக்கு பாருங்கள். கொக்கு நிறைய மேயுது. அதெல்லாம் நல்லா அல்லிப்பூ இதெல்லாம் இருக்குது, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா உகந்த இடம் இது. நல்லா பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். பாருங்க, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் ஏரி ஒட்டி இருக்குது பாருங்கள். டேமு தெரியுதுங்களா? இருக்குது பாருங்கள். பாருங்கள், நிறைய கொக்கு, வெளிநாட்டு கொக்கு இதெல்லாம் இருக்குது. வெளிநாட்டு கொக்கு, அந்த கொக்குலாம் இருக்குது. இந்த மீன் இதெல்லாம் மேயறதுக்கு வந்திருக்கு, மேய தேடி வந்திருக்கு. ஃபுல்லாக பாருங்கள். இதை பாருங்கள், சின்னதாக இருக்குது பாருங்கள் கொக்கு. நிறைய இயற்கையான மூலிகை தான் இங்கே நிறைய இருக்குது பாருங்கள். பார்த்தாவே தெரியும், எல்லாம் இயற்கையான மூலிகை தான் ஃபுல்லாகவே. பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இடம்லாம் சூப்பராக இருக்கும், பார்த்தா உங்களுக்கு தெரியும். வெளியே பைபாஸ் ரோடு.
பாருங்க கைஸ், பார்த்தாவே தெரியும். நாவாரி இலை எல்லாம் இருக்குது, தெரியுதுங்களா? நல்லா பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இடம் நாவாரி இலை இதெல்லாம் இருக்குது. ஃபுல்லாக இடம் நல்லா இது இயற்கையான மூலிகை இந்த செடி பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? இது வந்து சளி, இருமல் இதெல்லாம் பயன்படுத்தக்கூடிய இலை. தெரியுதுங்களா? அப்படியே பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அது இயற்கையான மூலிகை தான் ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் கைஸ், தெரியுதுங்களா? பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இடம் இடம் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. நல்லா இயற்கையான மூலிகை, நல்லா இது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். தெரியுதுங்களா? பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். மூலிகை செடியை பாருங்கள், பார்த்தாவே தெரியும். இது இயற்கையான மூலிகை செடி, தெரியுதுங்களா? இது வைத்தியத்துக்கு உகந்த மூலிகை செடி. பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். வைத்தியத்துக்கு உகந்த மூலிகை செடி தான். நல்லா ஃபுல்லாகவே மூலிகை செடி தான், தெரியுதுங்களா? ஃபுல்லாக மூலிகை செடி தான்.
பாருங்கள், நீங்களே பாருங்கள். மூலிகை செடி, இயற்கையான மூலிகை செடி தான் ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் பார்த்தாவே தெரியும், எல்லாம் மூலிகை செடி தான். தெரியுதுங்களா? எல்லாம் மூலிகை செடி தான். ம் மூலிகை செடி ஃபுல்லாகவே வயிற்றுக்கு உகந்த மூலிகை செடி தான் ஃபுல்லாகவே இருக்குது. எல்லாம் பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இது வந்து சளி, இருமல், காய்ச்சல் நல்லாவே தீர்க்கக்கூடிய மருந்து தான். பாருங்கள், தீர்க்கக்கூடிய மருந்து தான் அது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். தெரியுதுங்க கைஸ்? தெரியுதுங்களா? மூலிகை தான், மூலிகை செடி தான் ஃபுல்லாகவே இருக்குதுங்க. தெரியும், இயற்கையான மூலிகை செடி ஃபுல்லாகவே இருக்குங்க. ஓகே காய்ஸ், ஓகே காய்ஸ், பாருங்க. ம் ஓகே கைஸ், அடுத்த லைவ்ல சந்திப்போம். Okay, bye.